Hi guys and welcome to the Sunday's episode of uh, Karma Crypto. So all the while crypto வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டவுன் தான் ஃபேஸ் ஆகிட்டு இருக்கு. அண்ட் லாட் ஆஃப் கமெண்ட்ஸ் நான் இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா சம்மரைஸ் பண்ணி சொல்லிடுறேன். ப்ரோ, இந்த மாதிரி நிறைய நியூஸ் ஒரு சிலது பாசிட்டிவாக வந்துச்சு, பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு எஃபெக்டிவாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஏறலை. லாஸ்ட் டூ வீக்ஸாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன் டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக தான் இந்த video, just to summarise what is the situation all around. So நீங்கள் ஜஸ்ட் ஜூம் அவுட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா crypto பீப்புள் மட்டும்தான் ப்ளேம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கிடையாது. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கோல்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜூம் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறையா ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்துட்டுருக்கு. கோல்டு அசட்டாக இருக்கட்டும், சில்வர் அசட்டாக இருக்கட்டும், டிராஸ்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த அக்டோபர் அந்த தீபாவளி டைம்லாம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டவுன்ஃபால் தான் இருந்துகிட்ருக்கு. And not only crypto or gold, இது மாதிரி கமாடிட்டி மட்டும் இல்லாமல் கம்பெனி ஸ்டாக்ஸ் அசட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ளக்சுவேஷன்லாம் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ ஓவராலாக இந்த share markets or trade markets எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹாரிசான்டல் மூவ்மெண்ட்லையோ இல்லை கொஞ்சம் டவுன் கிரேடையோ தான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ அதனால் this is just a normal situation அப்படின்றத ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் புரிஞ்சுக்கணும். எஸ், ப்ளீட் ஆகிட்டு தான் இருக்குது. நிறைய பேர் ஹையில் வாங்கியிருப்போம். Bitcoin லாம் வந்து பார்த்திங்கன்னா one fifteen K one twenty கேல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கியிருப்போம். இப்போ எயிட்டி கேல இருக்குது, ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ் கம்மியாக இருக்குது. இல்லைன்னு நான் சொல்லலை. பட் நீங்கள் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Bitcoin ஐ பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் ஸ்டேஜில் almost seventy to seventy five K தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருந்தது ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம எயிட்டி கேல இருக்கோம். So which is comparatively good அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் செவன்ட்டி ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் இப்போ வந்திருக்கு. ஸோ இப்போது ஜஸ்ட் ஒரு சின்ன ரீட்ரேஸ்மெண்ட்னால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பேனிக் ஆக வேணாம். ஆப்வியஸ்லி நம்ம அசட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது நம்மளுக்கு அந்த ஒரு பெயின் இருக்க தான் செய்யும். அது கோல்டாக இருந்தாலும் சரி, சில்வராக இருந்தாலும் சரி, ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் போட்டிருந்தாலும் சரி, crypto வில் போட்டிருந்தாலும் சரி, எல்லாமே அந்த பெயின் இருக்க தான் செய்யும். பட் நீங்கள் ஷேர் மார்க்கெட் ஆர் இந்த ட்ரேடிங்குள்ளே வரீங்க அப்படின்னாலே ஆப்வியஸ்லி இந்த லாஸஸ் ஹேண்டில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த மென்டலி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகி தான் இருக்கணும் அப்படின்றதான் இங்கே இது. பட் சின்ன ரெண்டு மூணு ஃபேக்ட்ஸ் சொல்லலான்னு சொல்லிட்டு தான் பார்த்தேன். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி தேர்ட் நவம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த டுவெண்ட்டி தேர்ட் நவம்பரில் லாஸ்ட் இயர் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆப்வியஸ்லி Bitcoin வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெல் தௌசண்ட் டாலர்ஸ் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம் இந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபியூரியஸாக கெயின் ஆகிட்டு இருந்தார் அந்த பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் எல்லாம் வின்னிங் அந்த மாதிரி டைமில். ஸோ அதனால் almost ninety five ninety eight K கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா Bitcoin போயிட்டு இருக்கு. ஹண்ட்ரட் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எய்மில் போயிட்டு இருந்தாங்க.
ஸோ அதனால் அந்த டைமில் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் டாலர்ஸ் இப்போ கரண்ட்டாக பண்ணும்போது இருக்குது. பட் ஆனால் நீங்கள் XRP எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ பேசியிருப்பேன் நான் XRP பற்றி யோசிச்சு பாருங்கள். அண்ட் இவ்வளோ பெரிய crash வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு மார்க்கெட்டில். ஆனாலும் XRP வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அந்த one point eight one point nine டாலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதே time November twenty three two thousand twenty ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா XRP வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்ட்ஸில் தாங்க இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட forty to forty five cents வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாஸ்தியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த crash நடந்துமே XRP ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. XRP மட்டும் இல்லை, ஃபியூ ஆஃப் the காயின்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் காயின்ஸ் டாப் டுவெண்ட்டியில் இருக்கிற thirty to forty percent coins வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க. They are still in a good position compared to last year. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு இப்போ பார்க்கும்போது they are in a very good pole position அப்படின்றது நம்ம கண்டிப்பாக ஃபஸ்ட்டு மைண்டை செட் பண்ணணும். கண்டிப்பாக மார்க்கெட் ரெக்கவரி ஆகும் கொஞ்சம் டைம் எடுத்துட்டு. பட் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்து என்னென்ன கீ ஈவெண்ட்ஸ் வருது அப்படின்றத நோக்கி போனோம். சார் நேற்று சொல்லி இந்த மாதிரி நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர் நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த DOGE காயினோட XRP ETF வந்து பார்த்தீங்கன்னா கிரே ஸ்கேலோடது உள்ள லைவ் ஆக போகுது. கண்டிப்பாக அதில் கொஞ்சம் ரீட்ரேஸ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம். So let's wait and watch how the market turns out. But இதுதான் ஜென்ரலாக அந்த நம்ம வந்து கமெண்ட்ஸ்க்கான ஒரு குட்டி ரியாக்ஷன்னா. நான் ரெஸ்பாண்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. I just want to put it as a video and then give it to guys. Last இயர்க்கும் இந்த இயருக்கும் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு comparison. So that is news share guys today. கண்டிப்பாக அது உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ நாளைக்கு நம்ம இந்த Doge coin as well as X R P E T F எப்படி போகுது, மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். So stay tuned to Karma Crypto for more interesting news like this regarding cryptocurrency. Thank you.